மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம் மிக்ஸில் இடியாப்பம் பண்ணலான்னு சுடுதண்ணிலாம் ஊற்றி வச்சுட்டேன். கடைசி நேரத்தில் இடியாப்பம் சுத்தமாக வரவே இல்லை. ஸோ மார்னிங்க்கு வந்து சப்பாத்தி மட்டும் போட்டு கொடுத்து அமுச்சு விட்டுருந்தேன். இடியாப்பம் ஒழுங்காக வரதுக்கு ஏதாவது ட்ரிக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாவை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஈவினிங் போல் வந்து மார்னிங்க்கு தேங்காய் பால் பால் கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றிட்டு குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி வேக வச்சுட்டேன். ஃபுல்லாக வந்துட்டு தேங்காய் பாலில் பண்ணுறதுனால நான் அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இது கூடவே வந்துட்டு ஒரு 4-5 ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஃப்ளேவர் நல்லாவே எடுத்து கொடுக்கும். கால்வாசி வேக வச்ச கொழுக்கட்டையோட தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிட்டேன். அதுவும் நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் மீதம் உள்ள தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு இது கூட வந்து ஏலக்காய் நறுக்கி வச்ச தேங்காவையும் ஆட் பண்ணிட்டோம்னா சூப்பரான தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. மானுமே நல்லா விரும்பி சாப்பிட்டுக்கிட்டான். இன்னொரு vlogல பார்க்கலாம். Thank you, bye.